அதிகமான காசு செலவழிச்சு விஜய் வந்து மாநாடு போட்டிருக்காரு. உலகத்திலே பெரிய ஆச்சரியமா ஒரு மாநாடை ஒன்றரை மணி நேரத்துல முடிச்ச ஒரே அது விஜய் தான். ஏன் அவர் மாநாடை ஒன்றரை மணி நேரத்துல முடிச்சாரு?
வேற அது ஒண்ணும் இருந்திருக்காது, பேசுறதுக்கு என்ன இருந்திருக்கும், அவங்களுக்கு என்ன தெரியும்? அதாவது ஒரு நீங்க இப்போ ஒரு சினிமா ஷூட்டிங் பாருங்களேன், பார்த்திருப்பீங்க. ஒரு காட்சி எடுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப குறுகிய நேரம் தான் எடுப்பாங்க. ஒரு டேக் அப்படின்னு சொன்னாலே அதிகபட்சமா ஒரு ஐந்து நிமிடத்துல இருந்து ஏழு நிமிடங்கள் வரை தான் எடுப்பாங்க. அது மாதிரியான ஒரு மாநாடு தான். ஒரு சின்ன டேக் அப்படி எழுதி கொடுத்தத அவர் வந்து அப்படி சிறுமுறதுக்கு கொஞ்ச நேரம், அவர் வந்து அது வந்து அப்படின்னு பேசுறதுக்கு கொஞ்ச நேரம் எடுத்திருக்கிறாரு. மொத்தத்திலே அவரு ஒரு ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் பேசியிருப்பாருன்னு வைங்களேன். ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் சும்மா பேசினாரு. மேடையில அவ்வளவு நேரம் இருந்திருக்கிறாரு, அவர் அவ்வளவு பேசியிருக்காரு. இதுல இவ்வளவு நேரங்கள் அவர் வந்து எடுத்திருக்காரு. பிரதர் அப்படின்னு இருக்கிறாரு, அங்கிள் அப்படின்னு இருக்கிறாரு.
இல்ல அங்கிள் சொல்லி பிரதர் அண்ணன் போன தடவை, இந்த தடவை அங்கிள்னு சொல்லி ஸ்டாலின் பேசி.
ஆமா, அங்கிள் அங்கிள், ஆமா, இப்படியெல்லாம் அவர் பேசி இது பண்றதுக்கு மிக ஒரு நம்ம பார்த்த அரசியல்ல நம்ம இது வரைக்கும் இத நிறைய அரசியல் மேடைகளை பார்த்திருக்கோம். திமுகவை பார்த்திருக்கோம், அதிமுகவை பார்த்திருக்கிறோம், வைகோ அவர்களுடைய மேடைகளை பார்த்திருக்கோம். இப்படி எவ்வளவு எண்ணற்ற கம்யூனிஸ்டுகள்ல இருந்து எல்லாருடைய மேடைகளை நம்ம பார்த்திருக்கோம். இந்த மாதிரி ஒரு மேடை அரசியல் வந்து ஒரு அருவருப்பானதை நம்ம இப்பதான் முதல் முதல் விஜய் இதை பார்த்தோம்.
விஜய்க்கு வந்து அரசியல் இயக்குனர் யாரா இருக்கு?
எல்லாம் புசியானதா தான் இருப்பாரு. அந்த எம்பளத்தியா தான் இருக்கும், எம்பளத்தியா இருக்கும்,
ஏன் அவங்களுக்கு தமிழ் தெரிய வர மாட்டேங்குது?
வளப்பழக்கமும் இருக்கும். அது தமிழர்களா இருந்தா தானே தமிழ் தமிழ் தெரியும். விஜயே தமிழர் இல்லைன்னு இப்பதான் ஆய்வுகள் சொல்லப்படுது. அவங்க அம்மா சொல்றாங்க, நான் வந்து ஹைதராபாத்ல இருந்து வந்தவங்க, எங்க அப்பா அம்மா வந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க.
மியூசிக்
அவரு சந்திரசேகர் விஜயோட அப்பா என்ன சொல்றாருன்னா, எனக்கு தமிழே தெரியாது அப்படி அப்படிங்கிறாரு. அப்போ இவர்களோட குடும்ப பின்னணிகளை நாம வந்து ஆய்வு பண்ணும்போது இவர்கள் தமிழர்கள் தானா அப்படின்னு நமக்கு தோணுது. தமிழர்கள் அறம் சார்ந்து நிற்பாங்க, ஆனா இவர்கள் எதை சார்ந்துமே வந்து நிக்கல. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு அவர் மேடையில பேசிக்கிட்டு இருக்கிறாரு, இங்க தொண்டர்கள் ஆர்ப்பரிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்க காணொலியை பாருங்க, மிக அதாவது உங்களுடைய இதயம் பதபதைக்கும். ஒரு பையன் மயங்கி கீழே படுத்திருக்கிறான், அவனுக்கு தண்ணி கொடுக்குறாங்க. நம்ம ஊட்டி ஊட்டி பையன், ஊட்டி குன்னூர் பகுதியை சார்ந்த ஒரு பையன் வந்திருக்கிறான். அது மூச்சு திணறி அந்த கூட்டத்துல நெரிசல்ல மூச்சு திணறி கீழே படுத்து கிடக்கு. அவனுக்கு தண்ணீர் கொடுக்கறதுக்கு கூட அங்க அவன்கிட்ட மனித நேயம் இல்லை, அவன்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி ஒரு மாநாடு அங்க நடந்து முடிஞ்சிருக்கு.
இல்ல மாநாட்டுக்கு ஏன் திரிசா வரல?
திரிசா கொரா வேணுக்குல இருந்திருப்பாங்க. அந்த கொரா வேணாம், அந்த என்ன கொரா வேணும், அந்த கொரா வேணுக்குல இருந்திருப்பாங்க.
கேரவன்
கேரளா அந்த வேனுக்குள்ள இருந்திருப்பாங்க. சொகுசு அவர் வாராரு, சொகுசா வாராரு. அந்த ரம்பா வாக்கு என்ன ரம்பா வாக்கா
ரம்பா போற
வாக்கு, ஆஹ் ரம்பா போற வாக்கு, அதுல அப்படி போறாரு, அப்படி இப்படி போறாரு, அப்படி கையை காட்டுறாரு. அவங்க துண்டை எறிகிறாங்க, அந்த துண்டை அவர்களுக்கே போடுறாரு.
இல்ல, நீங்க துண்டுன்னு ஒண்ணு எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
உம்
நாம் தமிழர் கட்சிக்காரவங்க எல்லாம் துண்டையே அவங்க கொடி மாதிரி தான் பார்ப்பாங்க.
பயமாடு அது ரொம்ப மரியாதை கண்ணியமா இருக்கும்.
ஏன்னா
அதுல எங்க மாமா ஒருத்தரை நீங்க சொல்லணும், நீங்க பாத்திருக்கீங்க, ஜாகீர் முருகா அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு. ஜாகீர் முருகா நல்ல பேரு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கே,
அதாவது நாம் தமிழர் கட்சிக்காரங்க அந்த வரலாற்று ரீதியானவங்க, அவங்க பேசுறதே ஒரு வித்தியாசமா இருக்கும். ஜாகீர் முருகா அவர் பேர், எங்க மாமா அவரு. அவர் வந்து அந்த துண்டை வந்து அவ்வளவு ஒரு கண்ணியக்குரியதா ஒரு ஒரு மரியாதைக்குரியதா வந்து பார்ப்பாரு. அந்த துண்டை வந்து அவரு ரொம்ப அன்பு மிகுதியால ஒருத்தரை சந்திச்சாருன்னா அந்த துண்டை அவருக்கு போட்டு அவர் ஒரு புகைப்படம் எடுப்பாரு. அந்த மாதிரிதான் எனக்கு எங்க மாமா அப்படி ஒரு மரியாதை செலுத்துறாங்க. அந்த புகைப்படங்கள்லாம் இருக்குது. அவ்வளவு ஒரு இதா பார்ப்பாங்க அந்த துண்டை. ஆனா இவன் தூக்கி எறியறான்,
தலையில கட்டுறான்.
தலையில கட்டுறான்,
ஏன் கோமணம் கட்டல அவரு?
அது கொடிய அப்படி இதை உள்ள வச்சுக்கிட்டு என்னது அவனுடைய அந்த பகுதியில வச்சுக்கிட்டு திருடிட்டு போறான், கொடியை திருடிட்டு போறான், காலில் போட்டு மிதிக்கிறான். எப்படியாப்பட்ட ஒரு இதுன்னு
ஏன் விஜய் கண்ணியம் இல்லாத ஒரு கூட்டத்தை வளர்த்து எடுக்கிறார்?
இதுதான் இந்த மக்கள் விரும்புறாங்க. அதாவது அந்த மக்கள் விரும்பல, இதைத்தான் ஊடகம் வந்து விரும்புது. ஒரு கண்ணியம் இல்லாத இவன் தான் ஒழுங்கா இருந்துட்டா இவனுக்கு நல்லா அரசியல் பெற்றுட்டா திராவிடத்திற்கு வந்து தீனி இல்லாம போயிரும்ல, திராவிடத்திற்கு வாழ்வு இல்லாம போயிரும். இப்ப சீமான் போன்ற அஹ் கட்சிக்காரர்கள் வந்து தன்னுடைய தம்பிமார்களை தங்கைமார்களை மிக நேர்த்தியாக ஒரு இராணுவ அமைப்போடு ஒரு பலம் வாய்ந்த இதா ஒரு அறிவு அறிவில் சிறந்தவர்களா உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கூட்டத்தை விஜய் உருவாக்கிட்டாரு அப்படின்னு சொன்னா இந்த திராவிடத்திற்கு என்னது இருக்காது, வாழ்வு இருக்காது, வாழ்க்கை இருக்காது.
வேலை இருக்காது. அப்ப விஜய் வந்து இன்னொரு திராவிடம் இல்ல,
இன்னொரு திராவிடம் தான். இன்னொரு அவர் அண்ணாவை கூட்டிட்டு வராரு, எம்ஜிஆரை கூட்டிட்டு வராரு. நாளைக்கு இன்னும் கொஞ்சம் நாளைக்கு போனா ஜெயலலிதாவையும் எடப்பாடியையுமே அவர் கூட்டிட்டு வருவாரு.
இல்ல திரிஷாவையும் கூட்டு வருவார் அடுத்த மாநாடு.
அண்ணன் சொன்ன மாதிரி திரிஷாவையும் கூப்பிட்டு வருவாரு. இப்ப எம்ஜிஆர் எப்படி செத்து போன உடனே இன்னொரு பாப்பா, இன்னொரு பிராமண பெண்ணான ஜானகிய முதல்வர் ஆனாங்களோ, எப்படி ஜெயலலிதா முதல்வர் ஆனாங்களோ, அதுபோல விஜய் செத்து ஒருவேளை இவர் அரசுக்கு வந்து அதிகா அதிகாரத்தை கைப்பற்றி முதலமைச்சர் ஆயிட்டு செத்து போனாருன்னா அங்க திரிஷா தான் முதலமைச்சரா வருவார். வப்பாட்டி வப்பாட்டி தான் ஒரு வப்பாட்டியை தான் இவங்க பார்க்க வேண்டியது
இப்ப திரிஷா பார்ப்பனர்.
பார்ப்பனர். அப்ப இந்த வகை இந்த வகையான ஒரு அரசை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அந்த அருவருப்பான அரசியலை நம்ம பார்த்துட்டோம். இந்த அரசியல் தான் நம்ம பிள்ளைகளுக்கு கூடாது அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோம். ஒரு திராவிடத்திற்கு ஒரு மாற்று அப்படின்னு சொன்னா அது தமிழ் தேசியம் தான். தமிழ் தேசியத்துல என்ன இருக்கு, திராவிடத்துல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம கணக்கிட்டு பார்க்கும்போது திராவிடத்துல என்ன இருந்ததுங்கிறது எங்க தாத்தா காலத்துல இருந்து எங்க அப்பா காலத்துல இருந்து நம்ம பார்த்துட்டோம். இனிமேல் நமக்கு தேவை தமிழ் தேசியம் தான். நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் போது இப்படி ஒரு தற்குறி வந்து தன்னுடைய அஹ் அதே திராவிட வழியில நின்று வெல்லலாம்னு நினைக்கிறாப்புல. அது இந்த மக்களுக்கு போக போகதான் அது வந்து புரியும்.
இதுல ஒரு மகி விஜய் அரசியல் வந்ததுல நான் ஒரு மகிழ்ச்சி அடைகிறேன். அது என்னன்னா, தமிழ் தேச தமிழ் தேசத்தை வீழ்த்துறதுக்கு கமல் கொண்டு வரப்பட்டாரு, டிடிவி அண்ணன் கொண்டு வரப்பட்டாரு, இப்படி நிறைய அரசியல் தலைவர்கள் கொண்டு வரப்பட்டாங்க. ஆனா அவங்க எல்லாம் வீழ்ந்து போனாங்க. இப்ப வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வீழ்த்தவே முடியாம வீழ்த்தவே முடியாத அளவுக்கு அப்படின்னு நினைச்சு விஜயை கொண்டு வர்றாங்க.
டிடிவி தினகரன்ங்கிறது வந்து
அது தமிழ் தேசத்துக்கு எதிரிதான், அது நல்லா தெரியுது. ஏன்னா அவரு அண்ணாதுரை, எம்ஜிஆர் கொள்கை இல்லை, எதுவுமே இல்லை, கூறு இல்லை, ஒரு ஒரு ஏதோ ஒரு அரசியல் பேருக்கு செய்யறோன்றதுக்காக செய்யப்படுது. அதனால இது தமிழ் தேசத்துக்கு எதிரானதுதான். ஆனா இது தமிழ் தேசியத்தை வீழ்த்தும் அப்படின்னு பார்த்தா வீழ்த்தவே முடியாது. ஏன்னு கேட்டீங்களாக்கும், ஆஹ் தமிழ் தேசம்ன்றது ஒரு மிக ஒரு ஆலமரம் மாதிரி ஆயிரம் கருத்துகளோட சிந்தனைகளோட அப்படி பரவி நிக்குது.
முடியாது.
இங்க அது அந்த சினிமான்ற ஒண்ணு வந்து அப்படி அந்த சினிமா கவர்ச்சி மட்டும் அந்த தமிழ் தேசியத்தை வீழ்த்திருமா அப்படின்னு பார்த்தோமாக்கோ வீழ்த்த முடியல. அதுக்கு தகுந்த மாதிரியே விஜய் வந்து ஒரு கொள்கை இல்லை, ஒரு கோட்பாடு இல்லை, ஒரு அறவேக்காடுன்னு நம்ம சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு அறவேக்காடை போய் தமிழ் தேசியத்துக்கு எதிராக கொண்டு வந்ததுல எனக்கு ஒரு மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
நீங்க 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 கணித்திருக்க சரிதான். உங்க தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் அதை அதைத்தான் சொல்றாங்க. இது திராவிடத்தோடைய இன்னொரு கண்ணாடி தான், திராவிடத்தோட இன்னொரு பிரதிபலிப்பு தான் அப்படின்னு சொல்றாரு. அது உண்மைதான். ஆனா தமிழ் தேசியம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு வலுவானது, ஒரு அழகானது, அது இந்த நிலத்திற்கானது. அங்க வாழ்க ஒழிக கோஷம் இருக்காது. நீங்க நீங்க தம்பி சாட்டை துரைமுருகன் சொன்னது போல ஆஹ் நீங்க இது நாம் தமிழர் கட்சி மேடைகள்லயோ அந்த பொதுக்கூட்டங்கள்லயோ நீங்க பாத்தீங்கன்னா எதிரிகள் தான் இவர்கள். வந்து இவர்களை எதிர்த்துதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், இவரை எதிர்த்துதான் நம்ம போற போக போறோம்னு சொல்லும் போது அந்த இடத்துல ஸ்டாலின் ஒழிகையோ இல்ல அண்ணாமலை ஒழிகனோ இல்ல விஜய் ஒழிகனோ யாரையுமே ஒழிகணும்னு சொல்ல மாட்டாங்க. அவர்கள் வாழ வேண்டும் அப்படின்னு விரும்புவாங்க. எங்களுடைய ஆட்சிகள் அவங்க வாழணும் விரும்புவாங்க. கருத்தியல் ரீதியா வந்து பேசுவாங்க. ஆனா இங்க ஆமா வாழணும்னு நினைப்பாங்க.
அரசியல் ரீதியா வீழணும், ஆனா அவர்களும் வாழணும்.
ஆனா இங்க சீமான் ஒழிகன்னு ஒரு மாநாடு நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு மாநாடை போட்டிருக்கான்னா இவன் அருவருப்பானவனை தவிர வேற யாரா இருக்க முடியும்? ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து நான் அப்போ சின்ன வயது பையன், அந்த காலகட்டத்தில இருந்து இன்றைய வரைக்கும் நான் விஜய் ரசிகனா தான் இருந்தேன். என்றைக்கு இவர்களோட இந்த மதுரை மாநாட்டுல ஆஹ் சீமான் ஒழிகன்னு சொன்னாலேயோ இவனை செருப்பை கொண்டு அடிக்கணும் இல்லைன்னா விளக்கு மாத்த கொண்டு அடிக்கணும் அப்படிங்கிறதுல இந்த மாற்று கருத்து இல்லை. ஜான் எதுக்காக ஒழியணும், சீமான் எதுக்கு ஒழியணும்? நீ எப்படி நீ அந்த வார்த்தையை நீ அனுமதிக்கிற? ஒரு சின்ன பையன் விட்டு நீ திட்ட வைக்கிற, அப்ப உன்னை திட்டுறதுக்கு எங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நீ என்ன அவ்வளவு பெரிய புடுங்கியா? நீ நீ இந்த நிலத்துல ஆறு மணிக்கு மேல நீ வெளியில வந்திருக்கியா?
இல்ல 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 இதுல எனக்கு ஒரு கருத்து.
நீ என்றைக்காவது ஆறு மணிக்கு மேல இந்த விஜய் வெளியே வந்திருக்கானா? சொல்லுங்கடா தற்குறிகளா. அந்த கட்சிக்காரன் சொல்லட்டும், அந்த கட்சிக்காரன் சொல்லட்டும்.
ஆறு மணிக்கு மேல விஜய் எங்கனாவது எவனாவது பார்த்தான்னு சொல்லட்டும், அவனுக்கு பொம்பளையும் மதுவும் மாதுவும் இல்லைன்னா அவனால உயிர் வாழ முடியாது. ஒரு படத்துல வடிவேலு சொல்லுவார்ல, ஆறு மணிக்கு மேல என் அவதாரத்தை பாருங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது மாதிரி ஒரு கேவலமான பையன் இந்த விஜய்.
இல்ல, இதுல விஜயோட ரசிகர்கள் வந்து சீமான் ஒளியன்னு சொன்னாங்க. ஆனா சீமானோட ஆஹ் தொண்டர்கள் தம்பிகள் விஜய் ஒளியன்னு ஒரு ரகத்தோட பதிவு பண்ண அப்ப அவங்களோட கண்ணியை எப்படி?
அப்படி சொல்ல மாட்டாங்கல்ல, அதான் கண்ணியம் அப்படிங்கிறது. அப்படியாப்பட்ட ஒரு நல்ல கூட்டத்தை இன்னைக்கு வளர்த்து எடுத்திருக்கிறாரு சீமான். அவர்தான் இந்த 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 நாட்டின் புரட்சியாளர், அவர்தான் இந்த நிலத்தின் சாக்ரட்டிஸ், அவர்தான் இந்த நிலத்தின் மாவோ, அவர்தான் இந்த நிலத்தின் அவர்தான் இந்த நிலத்தின் புலி, விடுதலை புலி. ஒரு கேவலமான ஒரு கூட்டத்தை வச்சுட்டு சீமான் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசினத ஒரு அவரு இளவரசன்னு சொன்னாரு, நீ தளபதின்னு சொல்லி கதையை சொல்லிட்டு போற, உனக்கு வெக்கமா இல்லையா?
இல்ல கதை மட்டும் இல்ல, கட்சியோட கலரும் சீமானோட கலரு
உம் எல்லாமே காப்பி, எல்லாமே காப்பி. எப்படி இதுக்கு முன்னாடி உலக அந்த விவசாயி சின்னம் இருக்கிறதுக்கு ஒரு கன்னடனை கூட்டு வந்து கட்சிங்க கொண்டு வந்து அவன் கையில அந்த சின்னத்தை கொடுத்தாங்களோ, அது மாதிரி இப்ப விஜயங்கிறவனை கூட்டு வந்திருக்காங்க.
அதேதான் அதேதான்.
இவன் சிறந்தவன், நல்லவன், சரியானவன் சொன்னாதான் இவன் இந்த நம்ம கவின் கொலை வழக்குக்கு ஒரு ஒரு சரிசமமான ஒரு சமமான அரசியல்வாதியா நின்னு இவன் போராடி இருப்பானே, இவன் கண்டனம் தெரிவிச்சிருப்பானே. நீ அதுல ஒரு மயிரும் தெரிவிக்கல, தூய்மை பணியாளர்களுக்கு நீ என்ன ஒரு கருத்தும் தெரிவிக்கல, நீ இந்த நாட்டுல இருந்து என்ன புடுங்கவா போற, நீ இந்த நாட்டுல இருந்து புடுங்கவா போற, நீ என்ன செஞ்சிருவாங்க? ஆ உன்னா பண்ண பணியூருக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கிற. நீ இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துக்குள்ள நீ என்ன சொன்ன? நான் அங்க வந்த பெருங்கூட்டம் கூடிரும், நீ உன் பெருங்கூட்டத்தை கூட்டி அதை நிறுத்தி அவங்களுக்கு நியாயத்தை வாங்கி கொடு. நீ தானே சொல்லியிருக்கா நான் பணி நிரந்தரம் செய்வேன்னு. திமுக தானே தன்னுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கு பணி நிரந்தரம் செய்வோம், நீ தானே சொல்லி உங்ககிட்ட வாக்கு வாங்கியிருக்க. நீ நிரந்தரம் செய்யணும் நீ சொல்லியிருக்கணுமா இல்லையா? நீ ஒரு உன்னோட பெருங்கூட்டத்தை கூட்டி இருக்கணுமா இல்லையா?
அப்போ பெருங்கூட்டம் அதுக்கு பயன்படலன்னா அந்த கூட்டம் வீண் தானே.
அந்த மாதிரி வா கரெக்ட். அந்த உன்னோட அந்த பெருங்கூட்டம் பயன்படலாம், நீ எதுக்கு இந்த இந்த நேரத்துல நீ எதுக்கு?
அப்ப நீ திமுகவுக்கு சார்பா செயல்படுறியோன்ற என்ன எங்களுக்கு இருக்கு.
அதான் திமுக சாதகம் தான் செயல்படுறான். ஒரு போராட்டக்காரர்களை கூட்டு வந்து என்ன பண்ணையூருக்கு கூட்டு வந்து அவர் வந்து ஆலோசனை வழங்குவாரோ, ஆதரவு தெரிவிப்பாரோ? ஒருத்தன் செத்துட்டான்னா பிணத்தவங்க கொண்டு வா, பண்ணையூருக்கு கொண்டு வா, நான் அஞ்சலி செலுத்துறேன் அப்படின்னு சொல்லுவானா இவன்? வாக்காளர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருந்து வாக்காளர்கள் எல்லாம் வீட்டுக்கு வர வச்சு நீங்க எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவானா? முட்டாப்பே, தற்குறிப்பு. நான் என்னமோ எனக்கு சினிமாவுல பெரிய வசனம் எல்லாம் பேசுற பேசிட்டான் இவன் பெரிய ஆளா இருப்பாமோன்னு நினைச்சா இவனை மாதிரி ஒரு ஈழப்பையில நான் பார்த்ததே இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அவருக்கு எந்த மாதிரி இருக்கும்?
யாருக்கு மிக கேவலமா இருக்கும்.
விஜய்க்கு
விஜய் துரத்தப்படுவான். எப்படி நீங்க ஆந்திராவில நீங்க பாத்தீங்கன்னா சிரஞ்சீவி மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார், அவருக்கு கூடிய கூட்டத்தை பாத்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கில் லட்சக்கணக்கான மக்கள் கூடினாங்க, விஜய் கூடினாங்க.
எத்தனை லட்சம் வாக்குகள் விஜய் கூட இல்ல, விஜய் கூட கொண்டாங்களா?
நம்ம போன போன தேர்தல்ல கூட ஐயா கமலஹாசனுக்கு அவ்வளவு கூட்டம் கூடுனாங்க.
இல்ல, இப்ப எடப்பாடி போற கூட்டங்கள்லாம் லட்சக்கணக்கில் ஆயிரங்களுக்கு மேல கூடுறாங்க.
அது எடப்பாடி அது வந்து அது வந்து எடப்பாடிக்கு வந்து வாக்கா இருக்கும். ஆனா கமலஹாசனுக்கு கூடது வாக்கா மாறிச்சா?
இல்ல
அப்போ ஒரு நடிகனை பார்ப்பதற்கு கூட்டம் வரும். ஆனா இப்ப அந்த போய்கிட்டு இருக்கிறான், மேல துண்டை எறிகிறாங்க, இவன் துண்டை திருப்பி எறிகிறான். ஒருத்தன் மேல ஏறி தன் தலைவனுக்கு தானே ஒருத்தன் ஏறி அவனை தூக்கி தூர எறிகிறாங்க. காட்டு மிராண்டிகளை போல வச்சு அந்த கட்சியில நடந்துக்கிறான். அவன் பின்னாடி இப்படி ஒரு கூட்டம் நிற்கிறேங்கிறதே கேவலமானது, அவமானகரமானது. சுயமரியாதை இல்லாத ஒரு ஒரு மரியாதைன்னா என்னன்னு தெரியாம ஒரு வளர்க்கப்பட்ட ஒரு கூட்டம் தான் அவன் பின்னாடி போகும். இதுக்கு அந்த பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் தான் வைக்கப்படணும். இவர்களுக்கெல்லாம் வாக்குரிமை இருக்குன்னு சொல்றதே மிக கேவலமானது.
இல்ல, அதுல ஒரு பொண்ணு சொல்லுது,
எவனுக்கும் அரசியல் அறிவு இல்லை,
எவளுக்கும் கூட சொல்லலாம்.
எவனுக்கும் இல்லை, எவனுக்கும் இல்லை.
ஏன்னா ஒரு பொண்ணு சொல்லுது, எனக்கு என் புருஷனை விட எனக்கு விஜய் மாமாவை ரொம்ப பிடிக்கும்
மாமா ரொம்ப பிடிக்கும். எவ்வளவு ஒரு அருவருப்பான ஒரு பேச்சு
அப்படி சொல்லுது.
அது. அது சரி, ஒரு ஒரு அன்பின் காரணமாக கூட இருக்கட்டும்.
இல்ல அரசு
கருத்தியல் ரீதியா நீ என்ன சொல்ல வர? இந்த நாட்டுக்கு நீ என்ன செய்வ?
வெறும் அவரோட ஆமா. அப்ப அந்த பொண்ணு சொல்லுது, அவரோட கொள்கை பிடிக்கும், கோட்பாடு பிடிக்கும், அவரோட அறிவு திறன் எனக்கு பிடிக்கும்னு சொல்லி நான் எதிர்பார்த்தேன்.
பிடிக்கும்.
ஆனா அந்த புள்ள விஜயோட உதடு நல்லா இருக்கு, மூஞ்சி நல்லா இருக்கு, கண்ணு நல்லா இருக்கு, காது நல்லா இருக்கு, ஸ்டைல் நல்லா இருக்கு, ஆடுறாரு பாடுறாரு இப்படி சொல்லுது. அரசியலுக்கு இது தேவையில்லையே.
கூத்தாடிகளுக்கு தான் இது தேவை. அப்போ ஒரு கூத்தாடி கூட்டத்தை ரசிக்கிற ஒரு கோமாளி கூட்டத்துக்கு வாக்குரிமை கொடுத்தா அந்த நாடு நாசமா போகுங்கிறதுக்கு இதுதான் எடுத்துக்காட்டு. எப்படி எம்ஜிஆர் ஒரு அரை கிலோ உட்கார்ந்து ஆட்சி நடத்தினாரோ
அதையே ஒருவேளை விஜய் விஜயருக்கு வாய்ப்பு வந்து மக்கள் கொடுக்கக்கூடாது.
அது கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஐந்தாண்டு ஐந்தாண்டுகள்ல இந்த எம்ஜிஆர் வந்து அவர் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து கூப்பிட்டா கூட அந்த மேல இருந்துகிட்டு கீழே ட்ரங்க் ட்ரங்க் கால், அப்படி ட்ரங்க் கால் தானே போன்ல தான் கேட்பாரு, யார் வந்திருக்கா, எதுக்கு வந்திருக்காங்க, சரி சரி போலாம் அப்படின்னு சொல்லி டக்குன்னு வச்சிருவாராங்க. ஒரு கோரிக்கையோட போனா
அது மக்கள் தலைவன்றது வந்து மக்கள்கிட்ட இருந்து வரணும். இப்ப காமராஜரை நீங்க அப்படி சொல்ல முடியுமா? ட்ரங்காலே பேசிட்டு இருந்தாரு உங்களால சொல்ல முடியுமா?
இது சொல்ல முடியுமா?
ஏன் எம்ஜிஆர் அப்படி இருந்தாருன்னா மக்களுக்கு அப்பாற்பட்டவங்க.
அவன் என்ன செய்ய, அவன் என்ன எப்பயுமே ஒரு சொகுசா நல்ல பெண்களோட அப்படி ஜாலியா.
ஒரு கூத்தாடி, ஒரு கூத்தாடி. நீங்க எப்ப நீங்க எப்ப பார்த்தாலும் தனிப்பட்டதையே பேச
அது இல்ல தனிப்பட்ட இல்லை, அதுதான் அவனுடைய வாழ்க்கை. அது அவனுடைய வாழ்க்கையாக தேர்வு செய்யறதால கூட நம்ம பயப்படுறோம்.
இல்ல, அந்த மாதிரி ஆட்களை மக்கள் தேர்ந்தெடுக்கிறது கூட கூட. இப்ப எம்ஜிஆர் அஞ்சு வருஷமா அறையில இருந்து ஆட்சி செஞ்சாருன்னு சொல்றீங்க.
எப்படி ஆட்சி செஞ்சாரு, அடுத்த அரை அடுத்த அரை அஞ்சு வருஷத்தை படுத்துக்கிட்டு ஆட்சி செஞ்சாரு மருத்துவமனைகள்ல.
இவர் ஒருவேளை அந்த பனையூருக்குள்ள இருந்து ஆட்சி செஞ்சாராக்கா? யாரு கூட? மருத்துவமனை
மருத்துவமனைகள்ல அதான் அஞ்சு வருஷம் இங்க படுத்துக்கிட்டு செஞ்சாரு.
ஆட்சி செஞ்சாரு.
அவங்களுக்கு அடுத்த அஞ்சு வருஷம் மருத்துவமனையில படுத்துக்கிட்டு ஆட்சி செஞ்சாரு. கேட்டா படுத்துக்கிட்டே ஜெயிச்சாரு உமா. டேய் படுத்துக்கிட்டே ஜெயிச்சாரா என்னன்னு தெரியுமாடா? ஒரு நோயாளிக்கு, ஒரு முடியாத ஒருத்தனுக்கு நீங்க வாக்களிச்சு வாக்கு செலுத்திருக்கீங்கன்னு அர்த்தம். ஒரு நோயாளிக்கு ஒரு முடியாதவனுக்கு வாக்கு செலுத்திருக்கான்னு அர்த்தம். அது பெருமை இல்லை.
அரசியல்ன்றது வந்து ஆகச்சிறந்த ஒரு
ஆகச்சிறந்தானா இருக்கணும். அதாவது நீங்க கியூபா அதிபர் பாருங்க, கியூபா அதிபர் வந்து ஐயா பிடல் காஸ்ட்ரோ வந்து என்ன செஞ்சாங்க, புரட்சியின் மூலமா தான் அதை ஆட்சியை கைப்பற்றினாங்க. ஆனா தன்னை தன் சிந்தனை தன்னுடைய மூளை மறக்குது அப்படிங்கும் போது தன்னுடைய பொறுப்பை என்ன செஞ்சாரு, தனக்கு அடுத்து இருக்கிற ஒரு தலைவர்கிட்ட ஆட்சி பொறுப்பை கொடுத்துட்டு அவர் வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டாரு.
சரி சரி சரி.
அவன் தான் சிறந்தவன். நீ அதை விட்டுட்டு நீ சாகுற வரைக்கும் நீ இப்ப நீ படுக்கை அறையிலே மருத்துவமனையிலே நீ உட்காந்துட்டு நீ போனா
அப்படிலாம் பாத்தீங்களாக்கும் நீங்க அந்த கியூபாவோட ஒப்பிட்டு பாத்தீங்களாக்கும் ஆஹ் தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள்ல விடுதலைக்கு பிறகு காமராஜருக்கு அடுத்து சீமானுக்கு பிறகு ஆளு இல்லையே.
எல்லாம் குப்பைகள் குப்பைகள். இது காமராஜரே தனக்கு வயசாயிருச்சு, இளைஞர்கள் வரணும்னு சொல்லி அதை வழி விட்டுட்டு அவருடைய பதவியை ஆஹ் ராஜினாமா பண்ணிட்டு இன்னொருத்தங்க ஒப்படைச்சிட்டு வெளியேறினாரு.
ஏன்
ஆனா இவங்க செத்த ஷானி மாதிரி
ஏன் கருணாநிதி கடைசி வரைக்கும் இருந்துட்டு மயன்ட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு.
திமுகவின் தலைவரே இருந்தார், திமுகவின் தலைவரா இருந்தார்.
அதுக்கு மயன்ட்டு வேற கொடுத்துட்டு போயிட்டாரு.
இல்ல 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 மஹிந்த கூட்டிட்டு போனாலும் அவர் திமுகவின் தலைவரா இருந்தார். நல்ல நேரம் கெடு வாய்ப்பா அவருக்கு அந்த முதலமைச்சர் பதவி கிடைக்காம போயிருச்சு.
இல்ல தகுதி இருக்கிற கொடுத்துட்டு போறோம்.
ஏன்னா அவரையும் அப்படித்தான் வச்சிருப்பாங்க. சரியா?
ஓ சரி சரி.
சாகர வரைக்கும் முதலமைச்சரா இருந்தாரு. ஜோதி பாசு இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் தொடர்ந்து எவனுமே மெல்ல முடியாத அளவிற்கு மேற்கு வங்கத்துல இருந்தார். அவருக்கு தனக்கு வந்து நினைவுகள் மாறுது, நமக்கு ஓய்வு தேவைப்படுதுன்னு தெரிஞ்ச உடனே என்ன செஞ்சாரு, அந்த பதவியை ராஜினாமா ஆயிட்டு புத்தாதேவி பட்டாச்சாரியாக்கு அவர் கையில ஒப்படைச்சிட்டு போயிட்டாரு. ஆனா இங்க தமிழ்நாட்டுக்குள்ள இப்படி ஒரு அருவருப்பான அரசியலை இந்த வந்தேரி பயல்கள் தான் செய்யறான். இந்த கருணாநிதி
ஏன் மக்கள் எவ்வளவு மோசமா இருக்காங்க
இந்த மக்களை என்ன செய்ய ஒண்ணும் தெரியல. இல்ல நம்ம சொந்த பந்தங்கள் தானே, சொன்னா கேட்பாங்க. நம்ம வந்து பேச இப்பதானே பேச ஆரம்பிச்சிருக்கோம்.
சொன்னோம் சொன்னேன்.
இந்த மக்களுக்கு அரசியல்னா என்ன என்று இப்பதானே பேச ஆரம்பிச்சிருக்கோம்.
இது நாள் வரைக்கும் தம்பி நினைச்சிருந்தோம், இப்பதான் தற்கொலைன்னு தெரியுது.
ஆஹ் என்னைய ஒரு அரசு உயர் அதிகாரி சந்திச்சாரு. அப்ப அவரு சொல்றாங்க, நம்ம ஒருத்தவங்க சொல்றாங்க, இது என்னுடைய கணவர் வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்காருன்னு சொன்னேன். அவருக்கு அட்டி பிடிச்சுக்கிட்டாரு. தம்பி எனக்கு இந்த மேய்ச்சல் நிலம்னா என்னங்கிறது இப்பதான் தம்பி தெரியும். நான் இத்தனை ஆண்டுகாலம் அவர் ஓய்வு பெற போறாரு. அவருக்கு வயது வந்து ஐம்பத்தி ஒன்பது வயசு ஆயிருச்சு. அவர் சொல்றாரு, நான் ஓய்வு பெற போறேன், எனக்கு இந்த மேய்ச்சல் நிலம்லாம் என்னன்னு தெரியாது, அதோட உரிமைகள்லாம் என்னன்னு தெரியாது. உண்மையிலேயே சீமான் என்கின்ற ஒரு தலைவர் இந்த ஒரு போராட்டத்தை அந்த மாடுகளுக்காக அந்த உயிரினங்களுக்காக அவர் பேசும்போதுதான் எனக்கு அது தெரிஞ்சது அப்படின்னு சொல்றாரு.
இல்ல நீங்க எப்படி பாக்குறீங்க? மேய்ச்சல் நிலம்னா என்னன்னு கூட தெரியாத ஒருத்தரை தான் அந்த தமிழ்நாடு அரசு அதிகாரியா வச்சிருந்துச்சா அப்படின்ற பார்வையில நான் பாக்குறேன்.
அப்படி அப்படி சொல்லாதீங்க. இல்ல இல்ல அவருக்கு தெரியல, உண்மையில அவருக்கு தெரியல. அவர் வந்து படிச்சாரா இருந்தாலும் அவருக்கு நேற்று சுரக்கா படிச்சதோ அதுல வாந்தி எடுக்கப்பட்டிருக்கு, அவ்வளவுதான்.
இல்ல அவருக்கு என்ன போதிக்கப்பட்டிருக்கு? வெறும் ஏட்டு சுரக்காதானா?
ஆனா
அப்ப அரசு அதிகாரிகள் இவர் அப்படித்தான் இருக்காங்களா? ஒண்ணும் இல்ல, உங்க நிதின் கட்காரி சொல்றாரு, மத்திய சாலைத்துறை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், ஆஹ் நெடுஞ்சாலைகள்ல நடக்கிற விபத்துக்கு பூரா அந்த நெடுஞ்சாலை இருக்க இன்ஜினியர்கள் தான் காரணம், அவங்க பூரா முட்டாளா இருக்காங்கன்னு அவரே ஒத்துக்கிறாரு. அப்ப என்ன அந்த நாடு கட்டமைக்கப்பட்டிருக்கு?
இவர் வந்து நீங்க சொல்ற அளவுக்கு காட்டிலாக அதிகாரி கிடையாது. ஒரு ஒருவேளை காட்டிலாக அதிகாரியா இருந்தா நம்ம இந்த சில படித்தவர்கள் இப்படித்தான் இருக்கிறான்.
இல்ல அதிகாரிகளும் அப்படித்தான் இருக்காங்க. ஏன்னா ஆயிரம் கஞ்சாவை
சீமான் ஒண்ணுமே செய்ய மாட்டாராமே அப்படின்னு கேட்கிற அரசு அதிகாரி இருக்கிறாங்க.
செய்வாரு.
சீமான் வந்து சீமான் ஆட்சி வந்தா ஒண்ணுமே செய்ய மாட்டாராம்ல அப்படின்னு. ஏண்டா என்னடா இது ஒண்ணுமே செய்ய மாட்டா அரசாள முடியும்? அவங்களுக்கு தெரியல.
அவங்க எம்ஜிஆர் மாதிரி கர்நாடகா தானே அரசாங்க.
அவங்களுக்கு வந்து இந்த திராவிடம் வேறு வழியா போய் புகுத்திருக்கான். சும்மா வந்தா ஒண்ணும் செய்ய மாட்டான், சீமான் வந்தா அதை செஞ்சிருவான் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி வச்சிருக்காங்க.
இப்ப திமுக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, அதிமுக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு?
அது அவங்க அது அந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. இவர் வந்துடக்கூடாதுங்கிறது அவங்களுக்கு பெரிய பயமா இருக்கு. அதாவது ஒரு அரசு அதிகாரிக்கு மேய்ச்சல் நிலம் என்றால் என்ன என்று ஐம்பத்தி ஒன்பது வயசுலதான் கத்துக் கொடுத்திருக்காரு சீமான்.
அதுவும் திராவிடம் கத்துக் கொடுக்க சீமான் வந்து கத்துக் கொடுத்துருக்காரு.
சீமான் கத்துக் கொடுத்திருக்கிறாரு. நீங்க நல்லா கேட்டுக்கணும் என்ன ரவின்னு. அது மாதிரி இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்ப வந்து மரங்களுக்காக பேச போறாரு. இப்ப நான் தேடி ஓடுறா, மரங்கள் என்றால் என்ன, மரங்கள் என்றால் என்ன?
இல்ல எனக்கு
நம்ம மழை வந்தா கொடை பிடிச்சிக்கிறோம். பூமி என்ன கொடை பிடிக்கும்?
மரம்
மரங்கள் தான் குடம் கொடை அப்படின்னு சீமான் சொல்றத அவர் ஆச்சரியமா பாக்குறாரு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ இதையெல்லாம் ஒவ்வொன்றாக கற்றுக் கொடுக்கப்படுது. அப்பதான் நான் அவர்கிட்ட சொல்றேன், அவர்கிட்ட நம்ம அப்படியே உணவு அருந்திக்கிட்டு இருக்கும்போது சொல்றேன், எங்களுடைய அரசியல் வந்து சீமானை புரிந்து கொண்டவர்களுக்கு தான் தெரியும். அதனாலதான் நான் அந்த கட்சியில இருக்கேன். நீங்க நான் இன்னும் சீமான் கட்சியில இப்ப போய் சேர்ந்தேன்னு நினைக்காதீங்க. இரண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரை தென்காசி இசக்கி மகால்ல எப்போ அவரை பார்த்து பேச பார்த்தனோ, அவர் இருபது நிமிடம் அந்த பேச்சு பேசினாரு. அப்பவுமே நான் கணிச்சேன், இவர் தான் வருங்கால தமிழ் இனத்தின் தலைவராக இருப்பாருன்னு நான் கணிச்சேன். இன்னைக்கு அது நடந்திருக்கு. இன்றைக்கு நீங்க கணக்கு எடுத்துக்கிட்டா பதினேழு ஆண்டுகள் ஆச்சு அப்படின்னு. இன்னைக்கு எடுத்துட்டா கணக்கு எடுத்துக்கிட்டா பதினஞ்சு பதினாறு வருஷம் ஆயிடுச்சு இன்னைக்கு அந்த கணக்கு எடுத்துக்கிட்டா. அப்போ சீமான் கட்சி துவங்குவதற்கு முன்பே நான் அவரோட இருந்தேன்னா அதுக்கு காரணம் அவர் வருங்காலத்துல இந்த தமிழர்களுக்கு இவ்வளவு என்ன அரசியல் தெரியலன்னு சொல்லிக் கொடுப்பாருங்கிற நம்ம அன்னைக்கே கணிச்சோம்.
இல்ல தெரியும், நல்லது எது கெட்டது தெரியாத அளவு கூட நம்ம மடையர்கள் இல்லை.
அந்த அளவுக்கு இருந்திருக்கான், இந்த அளவுக்கு இருந்திருக்கான்.
நம்ம
இந்த இந்த திராவிடர்களின் ஆஹ் படிப்பறிவு அவ்வளவுதான் இருக்குது. இப்ப விஜய பாருங்க, விஜய் ஏன் அந்த இந்த விஜயோடைய இந்த நிகழ்ச்சியை எல்லா ஊடகங்களும் பெரிய பெரிய ஊடகங்கள்லாம் நேரடி ஒளிபரப்பு பண்ணிச்சு. ஏன் சீமானோடைய இதை ஒளிபரப்பு பண்ண மாட்டேங்குது?
ஆமா, அது
சீமான் இந்த நிலத்திற்காக நிற்பாரு, இவன் அவங்களுக்காக நிற்கிறான்.
அதுதான் நானும் நினைக்கிறேன்.
இவன் எப்படி முட்டாள்களை உருவாக்கி வைப்பது என்பது அவங்க அடுத்த ஒரு திராவிட கட்சி தான் இந்த தவெக, டிவிக்கிற கட்சி.
சரி, அவர் விஜய் வந்து இன்னைக்கு டீ விற்க போறாரா நாட்டை விற்க போறாரான்னு தெரியல. மக்கள் வந்து அவர் டீ விற்காம நாட்டை.